கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற இந்த வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 10வது வசனம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவான நன்மையை தரப்போகிறார். ஒருவேளை குறைந்த அனுபவத்தோடு, குறைந்த ஞானத்தோடு, குறைந்த பொருளாதாரத்தோடு, குறைந்து போன ஒரு ஆவிக்குரிய நிலைமையோடு நீங்கள் காணப்படுகிறீர்களா? அவருடைய சமூகத்துல நிறைவான நன்மை இருக்குன்னு நமக்கு தெரியும். அவர் நம்மை ஆசீர்வதித்தால் நம்முடைய வாழ்வு நிறைவாய் மாறும் என்று நமக்கு தெரியும். அவருடைய கரம் நம்முடைய வாழ்க்கையில வந்துட்டால் அது நிறைவாய் நம்மை நடத்தும் என்று நமக்கு தெரியும். ஆனால் குறைவை சுமந்து கொண்டு, குற்றங்களை சுமந்து கொண்டு, வேதனைகளை சுமந்து கொண்டு, பாடுகளை சுமந்து கொண்டு, இருளின் அந்தகாரங்களை சுமந்து கொண்டு, பலவிதமான பிரச்சனைகளை பிரிவினைகளை சுமந்து கொண்டு இந்த நாளிலே திரிந்து கொண்டிருக்கிற ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், குறைவானது மாறி போகும். எப்போ மாறும் என்றால், நிறைவான தேவ சமாதானம், நிறைவான தேவனுடைய ரட்சிப்பு, நிறைவான தேவனுடைய மகிமை, நிறைவான நன்மை உங்க வாழ்க்கைக்குள்ள கடந்து வரும்போது உங்க வாழ்க்கையை நெருக்கி கொண்டிருக்கிற எல்லா குறைவின் அனுபவங்கள், எல்லா திண்டாடுகிற அனுபவங்கள் மாறிப்போகும். ஆமீன். அந்த நிறைவான நன்மையை தருகிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. நீங்க எல்லாரும் ஜெபிக்க வேண்டியது, ஆண்டவரே, இந்தந்த பகுதியில, இந்தந்த இடங்களில, இந்தந்த நிலைகளில் நான் குறைவோடு இருக்கிறேன். இங்க நான் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை, நிறைவான சந்தோஷத்தை காண வேண்டும் என்று நான் வாஞ்சித்திருக்கிறேன். ஆனால் ஒரு நாளும் இந்த இடத்துல ஒரு நிறைவை நான் காண முடியல. ஒரு நாளும் இந்த இடத்துல ஒரு பூரண சமாதானத்தை காண முடியல. ஒரு நாளும் இந்த இடத்துல நிறைவான ஒரு தேவ கிருபையை காண முடியல. ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கைக்குள்ள ஒரு நிறைவான சந்தோஷத்தை காண முடியல. எங்க வீட்டுக்குள்ள நிறைவான மகிழ்ச்சியை காண முடியல என்று நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நிறைவானது வரும்போது எல்லா குறைவுகளும் மாறி போகும். ஆமீன். கர்த்தர் எல்லா குறைவுகளையும் மாற்றி போடுவார். எல்லா குறைவின் அனுபவங்களையும் அவர் மாற்றி போடுவார். உங்க வீட்டுக்குள்ள கர்த்தருடைய அற்புதம் நடக்கும்போது குறைகள் மாறும். கானா ஒரு கல்யாண வீட்டுல குறைவு காணப்பட்டது. அங்கு ஏசப்பாவினுடைய வார்த்தை வந்தபோது, ஏசப்பா சொன்ன வார்த்தையை நம்பின போது, ஏசப்பாவுடைய வாயிலிருந்து வந்த அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்த போது குறைவெல்லாம் மாறி போச்சு. முன்னாக இருந்த நிலைமை, அதாவது குறைவுபட்ட நிலைமை மாறி இப்போ நிறைவான ஒரு சந்தோஷம், நிறைவான ஒரு ருசி, நிறைவான ஒரு பதார்த்தம், நிறைவான ஒரு உணவு, நிறைவான ஒரு மகிழ்ச்சி அந்த இடத்துல நிலவுனது போல இந்த நாட்களிலும் நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியம், எந்தெந்த இடத்துல நீங்க குறைவுபட்டிருக்கிறீங்க, ஏசப்பா நான் இதுல எல்லாம் குறைவோடு இருக்கிறேன், என் கல்வியில குறைவோடு இருக்கிறேன், என்னோட வாழ்க்கையில குறைவோடு இருக்கிறேன், நான் செய்கிற தொழில்ல குறைவோடு இருக்கிறேன், எனக்கு இதுல ஒரு நிறைவை தாரும் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் நிச்சயம் கர்த்தருடைய வார்த்தை உங்க வீட்டுக்குள்ள வரும். நிறைவானது வரும்போது எல்லா குறைவும் மாறி போகும். ஆமென். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் நிச்சயம் பெற்றுக்கொள்வார்கள். இந்த நாளில் நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நிச்சயம் தேவன் நிறைவான தேவ சமாதானத்தினால, நிறைவான சந்தோஷத்தினால, நிறைவான ரட்சிப்பின் சந்தோஷத்தினால உங்க வீட்டை நிரப்புவார். உங்க அலங்கத்துக்குள்ள சமாதானம் வரும். உங்கள் பிசினஸ்ல நிறைவான மகிழ்ச்சியை, நிறைவான ஆசீர்வாதம், நிறைவான வருமானம், நிறைவான லாபத்தை தந்து உங்கள் குடும்பத்தை, உங்கள் வீட்டை, உங்கள் தேசத்தை அவர் ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார். அதனால குறைவை நினைத்து கலங்காதிருங்கள். நிறைவானது வரும்போது குறைவெல்லாம் மாறி போகும். கர்த்தர் பழையவைகளை மாற்றி புதித ஆசீர்வாதங்கள், புதிய நன்மைகளை தந்து உங்களை பலப்படுத்துவார். விசுவாசத்தோடு இருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.